படிங்க மாதாஜி, படிங்க.
ஓகே, ஸோ மூணாவது அத்தியாயம் மூணாவது ஸ்லோகம். ஸ்ரீ பகவான் உவாச்ச லோகேஷ்மின் த்விவிதா நிஷ்டா புரா புரோக்தா மயா நக ஞான யோகேன சாங்கியானாம் கர்ம யோகேன யோகினாம். படிங்க மாதாஜி யாராவது.
ஸ்ரீ பகவான் உவாச லோகேஸ்மின் த்விவிதா நிஷ்டா புரா புரோக்தா மயா நக ஞான யோகேன சாங்கியானாம் கர்ம யோகேன யோகினாம். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பாவங்களற்ற அர்ஜுனனே, இருவகையான மனிதர்கள் தன் உணர்விற்காக முயல்வதாக நான் முன்பே விளக்கினேன். சிலர் சாங்கிய தத்துவ சிந்தனைகளாலும் பிறர் பக்தி தொண்டினாலும் தன் உணர்வினை அடைய விரும்புகின்றனர். பொருளுரை: இரண்டாம் அத்தியாயத்தின் 39வது ஸ்லோகத்தில் சாங்கிய யோகம், கர்ம யோகம், புத்தி யோகம் ஆகிய இரண்டு வழிமுறைகளை இறைவன் விளக்கினார். இவற்றையே இங்கு மேலும் தெளிவாக எடுத்துரைக்கிறார். மதத்தின் இயற்கையையும் ஆன்மாவின் இயற்கையையும் ஆய்வு செய்யக்கூடிய வழிமுறை சாங்கிய யோகம் என்று அழைக்கப்படுகிறது. ஆராய்ச்சியின் மூலம் பெறப்படும் ஞானம் மற்றும் தத்துவத்தின் அடிப்படையில் ஆழமாக சிந்தித்து புரிந்து கொள்ள விரும்புபவர்களுக்கு இம்முறை உரித்தானதாகும். மற்ற வகையினரோ இரண்டாம் அத்தியாயத்தின் 61வது ஸ்லோகத்தில் கூறியுள்ளபடி கிருஷ்ண உணர்வில் செயலாற்றுகின்றனர். மேலும் 39வது ஸ்லோகத்தில் புத்தியோகம் எனப்படும் கிருஷ்ண உணர்வின் கொள்கையின்படி செயலாற்றுவதால் செயல்களின் பந்தத்திலிருந்து விடுபடலாம் என்று இறைவன் கூறியுள்ளான். அது மட்டுமின்றி இம்முறையில் எவ்வித குற்றமும் இல்லை. இதே கொள்கை மேலும் தெளிவாக 61வது ஸ்லோகத்தில் விளக்கப்பட்டுள்ளது. புத்தியோகம் என்றால் பரமனின் மீது, குறிப்பாக கிருஷ்ணரின் மீது பூரணமாக சார்ந்திருப்பதாகும். இவ்வழியில் எல்லா புலன்களையும் சுலபமாக கட்டுப்படுத்த முடியும். எனவே இரண்டு யோகங்களும் மதத்தையும் தத்துவ ஞானத்தையும் போல ஒன்றுக்கொன்று தொடர்புடையவை. தத்துவமற்ற மதம் வெறும் மன எழுச்சியே. சில சமயங்களில் மத வெறியாகவும் அறியப்படுகிறது. மதமற்ற தத்துவம் வெறும் மன கற்பனை ஆகும். இரண்டின் இறுதி நோக்கமும் ஸ்ரீ கிருஷ்ணரே. ஏனெனில் பூரண உண்மையை தேடி அலையும் தத்துவ ஞானிகளும் இறுதியில் கிருஷ்ண உணர்வையே அடைகின்றனர் என்று பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது. பரமாத்மாவுடன் ஆத்மாவின் உண்மையான உறவு என்ன என்பதை புரிந்து கொள்வதற்காகவே மொத்த வழிமுறையும் கொடுக்கப்பட்டுள்ளது. தத்துவ சிந்தனையின் மூலம் படிப்படியாக கிருஷ்ண உணர்வினை அடைதல் மறைமுகமான வழிமுறையாகும். ஆனால் புத்தி யோகத்தின் மூலம் அனைத்தையும் கிருஷ்ணருடன் கிருஷ்ண உணர்வில் இணைத்தல் நேரடியான வழிமுறையாகும். இவ்விரண்டு வழிகளும் கிருஷ்ண உணர்வு அடைய சிறந்தது. ஏனெனில் இது தத்துவ பயிற்சிகளை சார்ந்து புலன்களை தூய்மைப்படுத்துவதில்லை. கிருஷ்ண உணர்வை தூய்மைப்படுத்தும் முறைதான் பக்தி தொண்டு என்னும் நேர்வழி. சுலபமாகவும் சிறந்ததுமாகும். ஹரே கிருஷ்ணா.
Thank you Mataji. Hare Krishna. So இதுல வந்து ரெண்டு வகை இருக்கு இல்லையா? ஞான யோகம், சங்கிய யோகம், அதுதான் ஞான யோகம் மூலியமா பண்றது. இன்னொன்னு கர்ம யோகம். சோ புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பாவங்களற்ற அர்ஜுனனே, இரு வகையான மனிதர்கள் தன்னுணர்விற்காக முயல்வதாக நான் முன்பே விளக்கினேன். சிலர் சாங்கிய தத்துவ சிந்தனைகளாலும் பிறர் பக்தி தொண்டினாலும் தன்னுணர்வினை அடைய முயல்கின்றனர். சோ எதுல வந்து சக்சஸ் ஆகும்னு நீங்க நினைக்கிறீங்க? சாங்கிய தத்துவ சிந்தனைகளால சக்சஸ் ஆகுமா ஒருத்தரோட வாழ்க்கை? அடுத்தது பக்தி தொண்டு மூலியமா ஒருத்தரோட வாழ்க்கை வந்து வெற்றி அடையுமா? எது எது மூலியமா வெற்றி அடையும்னு நினைக்கிறீங்க?
பக்தி தொண்டு.
ஓகே, சக்சஸ்ங்கிறது எது நமக்கு? வாழ்க்கையோட வெற்றிங்கிறது நம்ம எதை குறிக்கிறோம் இங்க? எப்பவுமே ஒரு வாழ்க்கையோட வெற்றின்னு நம்ம எதை குறிக்கணும்? உண்மையான வெற்றி எது?
கிருஷ்ண உணர்விலிருந்து வேலை செய்வது.
கிருஷ்ண உணர்வுல இருக்கிறது. எந்த செயல் செஞ்சாலும் கிருஷ்ண உணர்வுல செய்யறது. ஓகே, நம்மளோட வெற்றி வந்து அடையறதுல வெற்றின்னு ஒண்ணு சொல்லலாம். ஆனா அந்த ப்ராசஸே வெற்றி தான். சம்பந்த, அபிதய, பிரயோஜன அப்படின்னு மூணு விஷயங்கள் இருக்கு. சம்பந்த அப்படின்னா இந்த ஆத்மாக்கும் பரமாத்மா பரமபுருஷ பகவானுக்கும் உள்ள சம்பந்தம் என்ன, உறவு என்ன, எனக்கும் இந்த பிரகிருதி இந்த இயற்கை பௌதிக இயற்கைக்கும் உள்ள உறவு என்ன, நான் யாரு, இத்தனை விஷயங்கள் நம்ம புரிஞ்சு அதுபடி செயல்படுத்துறது இல்லையா? சம்பந்த அப்படிங்கிறது இப்ப நான் ஆத்மா, நான் இந்த சரீரம் கிடையாது அப்படிங்கிறது வந்து பேசிக், ரொம்ப அடிப்படையான ஒரு கல்வி சங்கிய யோகத்துல, ஞான மார்க்கத்துல. அடுத்தது நான் ஆத்மாவாகிய நான் பரமாத்மா இல்ல பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர் அவரோட நித்திய சேவகன், ஜீவேர ஸ்வரூபகாய் கிருஷ்ணேர நித்யதாஸ்.
இந்த பிரகிருதி மூலியமா அதை ஒரு கருவியா வச்சு இங்க நான் செயல்படுறேன். இந்த உடலையும் ஒரு கருவியா வச்சு நான் பக்தி தொண்டுல செயல்படுறேன். அதுதான் அபிதயாங்கிறது அந்த ப்ராசஸ். நம்ம என்னென்ன பண்ணலாம்னா ஹரிநாம சங்கீர்த்தனம், ஹரிநாமத்தை சொல்றது, டெய்லிக்கும் சாண்டிங் பண்றது, ஹரிகதையை கேட்கறது, கிருஷ்ணரை மையமா வச்சுட்டு நம்ம செயல்களை செய்யறது. இப்போ நம்ம சமைக்கிறோம், அதை பகவானுக்கு கொடுக்குறோம், அதுக்கப்புறம் அதைய பிரசாதமா எடுத்து நம்ம சாப்பிட்றோம். எது செஞ்சாலும் கிருஷ்ணரோட உணர்வுல செய்யறது, கிருஷ்ணரை மையமா வச்சுட்டு செய்யறது. சம்பந்த அபிதய பிரயோஜனம். சரி, இதனோட பிரயோஜனம் என்ன அப்படின்னா கிருஷ்ணரை அடையிறது. கிருஷ்ணரை அடைஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்றோம்? திருநாடு போறோம், போகணுங்கிறோம், வைகுந்தலோகம் போறோங்கிறோம், கோலக விருந்தாவன் போகணும்னு விருப்பப்படுறோம். சரி, அங்க போய் என்ன பண்றோம்? இதேதான் கண்டினியூ பண்ண போறோம், ஒன்னும் வித்தியாசம் கிடையாது. இப்போ இன்டர்ன்ஷிப்னு சொல்லுவாங்க, காலேஜ் படிக்கும்போது இன்டர்ன்ஷிப்பாங்க, ட்ரைனிங் பீரியடு இல்லை இன்டர்ன்ஷிப்னு. வேலைக்கு போறதுக்கு முன்னாடி, பெரிய கம்பெனில வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி, இப்போ நான் அங்க ஆஸ்திரேலியால இருக்கும்போது அந்த கிராஜுவேட்ஸுக்கு வந்து படிச்சு முடிச்ச உடனே அவங்கள வந்து இன்டர்னா எடுப்பாங்க. அப்ப வந்து சம்பளம் ரொம்ப குறைவா இருக்கும். ஆனா என்ன உண்மையான ஒர்க் என்னவோ அதை ஆல்ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நிறைய சீனியர்ஸ் இருப்பாங்க, அவங்க கிட்ட கேட்டு அவங்க சொல்லி கொடுப்பாங்க எல்லாமே எப்படி எப்படி பண்ணணும்னு, அதுபடி பழகுவாங்க. அவங்க நல்லபடியா பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு உடனே பெர்மனண்டா அந்த ஆஃபீஸ்ல, அந்த கம்பெனில இல்ல பேங்க்ல வேலை கொடுத்துருவாங்க. பெர்மனண்ட் எம்ப்ளாய்மெண்ட் கான்ட்ராக்ட் இல்ல அந்த அப்பாயின்மெண்ட் லெட்டர் கொடுத்துருவாங்க. அந்த பையனோ அந்த பொண்ணோ அது திருப்பியும் அந்த வேலைய அந்த ரோல்ல என்ன ரோல் கொடுத்துருக்காங்களோ அந்த ரோல்ல கன்டினியூ பண்ணி பார்த்தா எந்த வித்தியாசமுமே இருக்காது. என்ன பண்ணிட்டு இருந்தாங்களோ வெள்ளிக்கிழமை வரைக்கும், மண்டேல இருந்து புது வேலைங்கும் போது அதே வேலையை தான் கன்டினியூ பண்ண போறாங்க. இல்லை நல்லா வேலை செய்ய செய்ய அவங்களுக்கு குவாலிஃபிகேஷன் அதிகமாக அதிகமாக அவங்களோட ரோலும் பெட்டரா ஆயிட்டு வரலாம். அதே மாதிரிதான் நம்ம வந்து இங்க ஒரு ட்ரைனிங் பீரியட் மாதிரி இங்க எடுத்து பண்ணும்போது பௌதீக லோகத்துல பக்தி செய்யறோம், ஹரிநாமம் பண்றோம், ஹரிகதை கேட்கறோம், ஹரிகதை சொல்றோம், மத்தவங்களுக்கு 4 பேத்துக்கு உபயோகமா இந்த ஹரிகதையில கொண்டு போய் சேர்த்துறோம், இல்ல அவங்கள நம்மளை கூட்டிட்டு வரோம், பகவான் கோயில்ல போய் நம்ம சில கைங்கரியம் பண்றதுக்கு முயற்சி செய்யறோம், முடிஞ்சா செய்யறோம், உடல் ஒத்துழைச்சா நம்ம செய்யறோம், இல்லைன்னா நம்மளால இப்போ டொனேஷன் பண்ண முடியுது, கோயில் கட்டுறாங்க, இல்ல ஏதோ ஒண்ணு கோயில்ல விசேஷம் வருது அப்படின்னா அந்த கோயிலுக்கு நம்ம முடிஞ்ச அளவுக்கு நன்கொடை கொடுக்குறோம், சின்ன சின்ன சேவைகள் செய்யறோம்.
முக்கியமா நம்ம ஹரிநாமத்தை சொல்றது, ஹரிகதை கேட்கறது, மத்தவங்களுக்கு சொல்றது, கீர்த்தனம், ஸ்மரணம், பகவான் நினைக்கிறது, இதெல்லாம் பண்றோம். திருலோகத்துக்கு போனாலும் இதே தான் கன்டினியூ பண்ண போறோம், ஒன்னும் மாற போறது இல்ல. இந்த ஞான மார்க்கம்ங்கிறது அப்படி கிடையாது. அவங்க வந்து அனலைஸ் பண்ணுவாங்க. நம்மளும் ஃபர்ஸ்ட் நான் ஆத்மா, இந்த பாடி இல்ல, இந்த சரீரம் இல்லைங்கிற அண்டர்ஸ்டாண்டிங்ல தான் நம்மளும் ஆரம்பிக்கிறோம். பட் நம்ம வந்து சிஸ்டமேட்டிக்கா ஸ்டடி பண்ணும்போது இந்த மாதிரி ஆரம்பிக்கிறோம் இல்லையா? ஏன்னா புரிஞ்சுக்கணும்னு நிலையா நிக்கணும், எந்த ஒரு இடத்துலயுமே நிலையா நிக்கணும்னா நம்ம ஆழமா அந்த விஷயங்களை புரிஞ்சுக்கணும். ஒரு கம்பெனிக்கு போறோம், வேலை செய்ய ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அந்த கம்பெனியோட கோல் என்ன, அவங்களோட லட்சியம் என்ன, என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்ன, என்னோட பொறுப்புகள் என்ன, என்னோட டியூட்டிஸ், என்னோட கடமைகள் என்ன, எனக்கு இதுல என்ன பிரயோஜனம் இருக்கு, இது எல்லாமே நம்ம அனலைஸ் பண்ணுவோம் இல்லையா? ஒரு சாதாரணமா வேலைக்கு போகும்போது. இப்ப வாழ்க்கையை நடத்தும் போதே நான் ஏன் பிறந்தேன், என்னத்துக்காக வாழ்ந்துட்டு இருக்கேன், என்ன பண்ணணும், ஒரு மனுஷ ரூபத்துல நான் ஏன் இருக்கேன், ஏன் மத்த ஜீவராசிகள் சில ரூபத்துல இருக்காங்க, குரங்கு ரூபத்திலயோ பன்றிகள் ரூபத்திலயோ நாய்கள் ரூபத்திலயோ மயில்கள் அந்த மாதிரி வித்தியாசமா இருக்காங்க. இந்த மாதிரி கேள்விகள் எல்லாம் நமக்கு வந்திருந்தாலே அது வந்து இந்த ஜிக்ஞாசோ, அதத்தோ பிரம்ம ஜிக்ஞாசோ, அதுதான் முதல் கேள்வியா இருக்குமா. பக்தர்களுக்கு வந்து என்ன ஒரு அதிர்ஷ்டம்னா, ஒரு கருணை பகவான் கிட்ட இருந்து கிடைக்குது அப்படின்னா, பக்தர்கள் மூலியமா நம்மளுக்கு பக்தியோட டேஸ்ட் கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. பக்தி பண்ணா என்ன டேஸ்ட் கிடைக்குங்கிறது முன்னாடியே. இப்போ நம்ம ஒரு ஸ்வீட் கடைக்கு போனா இத்தினூண்டு கொடுத்து டேஸ்ட் பார்க்க சொல்லுவாங்க. நம்மளுக்கு அந்த டேஸ்ட்ல பிடிச்சிருந்தா நம்ம வாங்கிக்குவோம். 9 out of 10 times நம்மளுக்கு அந்த ஸ்வீட் பிடிச்சிரும் இல்லையா? அந்த மாதிரி செஞ்சிருப்பாங்க, நம்ம வாங்கிக்குவோம். அப்படி இல்லைன்னா வேணான்ட்டு வந்துருவோம். பட் அந்த மாதிரிதான் பக்தியில நம்மளுக்கு அந்த அதிர்ஷ்டம் இருக்கு, நம்மளுக்கு அந்த கருணை கிடைச்சிருக்கு அப்படின்னா நம்ம ஏத்துட்டு அந்த சின்ன டேஸ்ட் கிடைக்குது பாத்தீங்களா, அந்த பக்தி ரசம் அந்த பக்தர்கள் மூலியமா இப்படி பண்ணா இப்படி இருக்கும், நீங்க செஞ்சு பாருங்க உங்களுக்கே வித்தியாசம் தெரியும் அப்படின்னு நம்ம ஹரிநாமத்தை பண்ண சொல்றாங்க, இல்ல ஹரிகதையை கேட்க சொல்றாங்க. நம்மளுக்கு அந்த வித்தியாசத்தை தெரிய ஆரம்பிச்சோன்னையுமே நம்ம அதுல ஒரு பேரானந்தம் கிடைக்குது இல்லையா? அதுதான் அந்த டேஸ்ட்ல இருந்து நம்ம அப்படியே அதுல இருந்து நம்ம இன்னும் நம்ம கத்துக்கணும், இன்னும் நம்ம கத்துக்கணும், என்ன சொல்றாரு பகவான், நம்ம என்ன தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் வர வர ஆட்டோமேட்டிக்கா நான் இந்த சரீரம் கிடையாது, நான் ஆத்மா, பகவான் பரமாத்மா, கிருஷ்ணர் பரமபுருஷர், இதெல்லாம் தெரிய வர தெரிய வர பகவத்கீதை படிக்கணும். பகவத்கீதையில கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, நமக்கு என்ன சொல்றாரு, ஸ்ரீமத் பகவத்துல பக்தர்களை பத்தி நிறைய சொல்லியிருக்காமே, அதெல்லாம் என்னென்ன கதைகள், அவங்களோட உதாரணங்கள் எல்லாம் தெரிஞ்சு நானும் அவங்கள மாதிரி வாழணும்னு விருப்பப்படுறேன், அவங்களோட பாதையில போகணும்னு ஆசைப்படுறேன், இந்த மாதிரி எல்லாம் நம்மளுக்கு தோண ஆரம்பிக்கும்.
சோ அதுல ஒவ்வொன்னுலயும் அந்த உறவுகள் இருக்குது, அந்த டேஸ்ட், அந்த ரசம் இருக்கு. ஆனா இந்த ஒரு ஞான மார்க்கத்துல எப்படி இருக்குமா, ரொம்ப ஒரு வறண்டு இருக்குமா. அவங்களுக்கு வந்து ரிலேஷன்ஷிப்னெல்லாம் ஒண்ணும் இருக்காது. அவங்களும் ஆத்மா ஞானத்தை கத்துக்கிறாங்க. ஆத்மாங்கிறது நித்தியமா இருக்கு, பாடி மைண்டு இதெல்லாம் வந்து டெம்பரவரி தான். அவங்களும் சாஸ்திரம் படிக்கிறாங்க, அவங்களும் வைராகியத்தை பாக்குறாங்க, ஒரு விரக்திய பாக்குறாங்க. அவங்க வைராகியம்ங்கிறது பற்றின்மை, ஆனா ஒரு விரக்தியா பாக்குறாங்க அவங்க. நம்ம அப்படி கிடையாது. நம்ம வந்து பற்றின்மை ஏன் வேணாம் அப்படின்னா, அதைய வந்து நமக்காக, நம்மளோட புலன்களுக்காக இன்பம் தருதுங்கிற அந்த பற்றுதல் இல்லாம பகவானுக்கு கொடுக்கணும், பகவானை திருப்திப்படுத்தணுங்கிற அந்த இன்பத்தை நாடி போறதுனால நம்மளுக்கு பேரானந்தம் கிடைக்குது. சிற்றின்பத்தை விட நம்மளுக்கு பேரானந்தம் அதிகமா கிடைக்கிறத உணர்றதுனால நம்ம அதை நோக்கி போறோம். ஆனா அவங்க வந்து புலனின்பத்தை வெறுத்து அருவருக்க தகுந்த விஷயம் மாதிரி பார்த்து அதுல இருந்து விரக்தி அடைஞ்சு இந்த பௌதிக எல்லாமே பரம் சத்தியம், ஜெகத் மித்தியம், பிரம்ம சத்தியம், இது எல்லாமே பொய், என்னை சுத்தியும் பிரம்மம் மட்டும்தான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு அதை நோக்கி போறது. ஞானத்தை இன்னும் நான் வளர்த்துக்கணும் அப்படிங்கிற அந்த ஞான மார்க்கத்தை இதுவா இருக்குமா அப்படியா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கர்மத்தை வந்து விட்டுட்டு, கர்மத்தை வந்து தியாகம் பண்ணிட்டு ஞானத்தை நோக்கி போவாங்க. ஞான மார்க்கத்தை அவங்க வந்து தன்னைத்தானே அவங்கள ஆத்மாவை நோக்கி அவங்க தியானம் பண்ணி என்னென்ன வித்தியாசம் இருக்கு, பாடி தனியா பார்ப்பாங்க. அது ஆத்மாவுக்கும் சரீரத்தையும் தனியா பிரிச்சு பாக்குற அளவுக்கும் உணர்ற அளவுக்கும் அவங்களுக்கு ஞானத்தை வளர்த்துக்கிட்டு வருவாங்க. இப்ப அவங்களுக்கு உயர்ந்த நிலை புரிதல் எல்லாம் கிடைக்கும் தான். அவங்களோட வாழ்க்கையோட ஸ்டைலும் பார்த்தோம்னா தனியா தான் இருக்கணும்னு விருப்பப்படுவாங்க. அப்பதான் அதனால அது மூலியமா எந்த ஒரு தொல்லையும் இல்ல, தொந்தரவு இல்ல, உறவுகள் மூலியமாவோ இல்ல மத்த இந்த சிட்டிக்குள்ள டவுனுக்குள்ள இந்த மாதிரி எல்லாம் பண்ணும்போது அவங்களால கான்சென்ட்ரேட் பண்ண முடியும். அதனால அதுல இருந்து தனியா வந்து பண்ணணும் அப்படின்னு பண்ணுவாங்க. அவங்க எதை நோக்கி பண்றாங்க அப்படின்னா பிரம்ம ஞானம், அதுதான் அவங்களுக்கு எய்ம். அந்த பிரம்ம ஞானத்தை வச்சு, அதாவது பிரம்ம ஞானம்ங்கிறது உருவம் இல்லாத அருவம், அந்த பிரம்ம ஜோதிக்கு போகணும், இந்த குணங்கள் இருந்து வெளியில போகணும். நம்மளும் இதேதான் முக்குணங்கள் இருந்துன்னா எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்றோம்னா பகவானுக்கு உபயோகப்படுத்துறோம். ஆனா அவங்க அதை பண்றது இல்ல. அதுதான் அதனால அவங்களுக்கு அந்த டேஸ்ட் இல்லாதனால அது தற்காலிகமா தான் போகுது, நிரந்தரமா உங்களுக்கு அது கிடைக்கிறது இல்ல. எல்லாமே தற்காலிகமா இருக்கு. அப்ப எது சிறந்தது, ஞான மார்க்கமா இல்ல கர்மயோகம் பண்ணி அதை பகவான மையமா வச்சுட்டு பண்ற கர்மயோகமானா கர்மயோகம். பகவான மையமா வச்சுட்டாலே அது பக்தி யோகமா மாறுது இல்லையா? இப்ப கிருஷ்ணர் அர்ஜுனனை சொல்ல போறது என்னன்னா, நீ போர் புரியறது உன்னோட கர்மம், அதை செய்யு அப்படிங்கிறது தான். சரி, நம்ம நாளைக்கு 4வது ஸ்லோகத்திலிருந்து பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. வஞ்சா கல்பத்ரூபிஷ கிருபா சிந்துபியவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. ஹரே கிருஷ்ண. ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஸ்ரீமத் பகவத் கீதை கி ஜெய். நன்றி. ஏதாவது கேள்வி இருக்குங்களா?